நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதுகில் குத்தும் காங்கிரஸ், கனவு தகர்ந்தது, களம் இறங்கிய ராகுல் காந்தி. கனவு தகர்ந்தது என்று மொட்டையா சொன்ன யாருடைய கனவு தகர்ந்தது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல திமுகவுடைய கனவுகள் தாங்க தொடர்ச்சியாக தகர்ந்து கொண்டு வருது. ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒவ்வொன்றாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து அதிருப்தி அடைகின்றன. ஆனால் திமுகவுடைய கனவு என்ன தெரியுமா? அதிமுக தான் என் தமிழகத்தில் தொடர்ந்து ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ வெற்றி பெறும்யா. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் கலைஞர் காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு முறை வெற்றி பெற்றார்கள் என்றால் இரண்டாவது முறை எதிர்கட்சியாக கூட வராமல் போயிருக்கலாம் கண்டி. ஆனால் தொடர்ந்து வெற்றி பெற்ற சரித்திரமே கிடையாதுயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணணுங்க. இந்த 2019 இன்றைக்கு வரைக்கும் திமுக தமிழகத்தில் நடந்த எந்த தேர்தலிலும் சரி பெரிய தோல்வியை சந்தித்ததே கிடையாது. இப்படி கலைஞர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வெற்றி பெற்றதே கிடையாது. கலைஞருடைய லிஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்து வரைக்கும் எடுத்து கணக்கெட்டு பார்த்தோன்னு வச்சுங்களேன், தொடர் தோல்வியிலையும் சந்தித்திருக்கிறாரு, வெற்றி தோல்வி என்றும் பார்த்திருக்கிறாரு கலைஞர். அதே மாதிரி நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2019 வரைக்கும் 9 தோல்விகளை தொடர்ச்சியாக பார்த்துருக்கின்றார். ஆனால் வெற்றி பெற்ற பிறகு தொடர் வெற்றியாகவே வந்திருக்குது. கலைஞர் மாதிரி தொடர் தோல்விக்கு பிறகு வெற்றி பெற்றால் மீண்டும் தோல்வி, மீண்டும் வெற்றி, இப்படி மாறி மாறி வந்தது கிடையாது. ஆனால் ஸ்டாலினுடைய ஆளுமையை பொறுத்த வரைக்கும் தொடர் வெற்றி பெற்றுக்கிட்டு வராரு. அதன் அடிப்படையில் இரண்டாவது முறை 2026 வெற்றி பெற்று விட வேண்டும் என்பதுதான் நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய கனவு. அதுவும் இல்லாமல் நம்ம கலைஞரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது 181 சீட்டுகளுக்கு மேலாக திமுக வெற்றி பெற்றது கூட்டணியுடன். அந்த இலக்கை தாண்டி இந்த முறை அவர் தன்னுடைய அரசியல் வாழ்வில் வெற்றி பெற்று காட்டிவிட வேண்டும். அதற்காக தான் எல்லா கட்சிகளுக்கும் முன்பாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி 200 தொகுதி என்ற இலக்கு வச்சு உடனடியாக தேர்தல் குழுவிலையும் 5 பேரை இணைச்சி அந்த குழுவும் ஆலோசனை நடத்தி அந்த குழு என்ன அறிக்கை தந்ததோ அதை கட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு களத்திலையும் இறங்கிட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. ஆக மொத்தத்தில் 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறணும், இரண்டாவது முறையும் தொடர்ந்து வெற்றி பெறணும் அப்படின்னு தான் திமுகவுடைய எண்ணம். ஆனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுக்குறாங்க. இது திமுக எதிர்பார்க்கல. ஏன்னா 2019லேருந்து 2021 வரைக்கும் திமுக பலவீனமாக இருக்குது. கலைஞர் இடத்துல நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வச்சு பார்க்க முடியுமா? கலைஞருடைய ஆளுமை என்ன, நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய ஆளுமை என்ன அப்படின்னு கேள்விக்குரிய எழுப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு பெரிய ஆளுமைகள் போன பிறகு தமிழகத்தில் வெற்றிடம் தான் இருக்குது.
ஆனால் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த வெற்றிடத்தை நிரப்பலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தருணத்தில் 2021க்கு பிறகு தொடர் வெற்றி காரணமாக கலைஞர் இடத்தையும் நிரப்பி அதை விட தமிழகத்தில் இவரை விட சிறந்த தலைவர் ஆளுமை இல்லை என்று நிரூபிச்சிருக்கிற இந்த தருணத்தில் நமக்கு கூட்டணி வேண்டுமா அப்படின்ற நிலை இருக்கிறது திமுகவுக்கு. அவ்வளோ பலமான கட்சியாக இருக்குது, அவ்வளோ பலமான தலைவராக ஸ்டாலின் ஐயா இருக்கிறார். அப்படி இருந்தால் கூட 2024 கூட்டணி நமக்கு வேண்டும், கூட்டணி தான் திமுக பலம் அப்படின்னு சொல்லிவிட்டு 2019 திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் என்னென்னலாம் தொகுதி கேட்டதோ அத்தனை தொகுதியும் இந்த முறையும் கொடுத்தார். காங்கிரஸ் கேட்ட அத்தனை தொகுதியும் கொடுத்தாரு, எந்த இடம் கேட்டுச்சோ அதையும் கொடுத்தார். அந்த அளவுக்கு கூட்டணிக்கு மதிப்பு கொடுக்கின்ற பொழுது திமுக பலமாக இருக்கின்ற தருணத்தில் கூட இப்போ கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் அடிப்படையாக வச்சு திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏழரையாக உண்டாக்கிட்டே இருக்காங்க. அதன் காரணமாக திமுகவுடைய கனவு 200 சிதைந்துருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. தொடர்ந்து ரெண்டாவது முறை வெற்றி பெற முடியுமோ என்ற கவலையும் வந்திருக்கிறது நம்ம முதலமைச்சர் ஐயாக்கு. அப்படின்னா கூட்டணி கட்சிகள் ஏழரையை கொண்டு வருகின்றன அப்படின்னு தானே கேட்குறீங்க. முதல்ல கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கலாமா? கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மின் கட்டண உயர்வை அடிப்படையாக வைத்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதிமுக கேட்காத கேள்வியெல்லாம் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல மாதம் ஒரு முறை மின் அளவீடு எடுப்பீங்க, அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு மின் கட்டணமானது குறைய போகுது அப்படின்னீங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் மாதம் ஒரு முறை எப்போது மின் அளவீடு எடுக்க போகிறீங்க? அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு மின் கட்டண சுமை எப்போ குறைக்க போகிறீங்க? நீங்கள் மின் கட்டண சுமையை குறைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்களே, அதனால் மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும்னு சொல்லிவிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு களத்தில் இறங்கி மக்களுடன் மக்களாக தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. அதிமுக கூட மத்திய பட்ஜெட் வருகின்ற நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி அது மக்கள் கவனம் இல்லாமல் போச்சு. அதனால் அதிமுக போராட்டம் கூட திமுக நெருக்கடி கிடையாது. ஆனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி இந்த மின்கட்டண உயர்வுக்கு போராட்டம் நடத்துவது திமுக ரசிக்குமா? கண்டிப்பாக ரசிக்காது. இரண்டாவது, தொல் திருமாவளவன் அவர்கள் என்னது நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை, பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அதனால் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை அடிப்படையாக வச்சு ப. ரஞ்சித் அவர்கள் வந்து திமுக எதிராக பேரணி நடத்தி, எங்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எங்கள் கண்ணே எங்கள் விரல குத்துற மாதிரி எங்கள் அண்ணனே எங்களுக்கு எதிராக திருப்புறீங்க, அண்ணனுக்கு எதிராக நாங்கள் திரும்ப மாட்டோம், ஆனால் அண்ணனுடைய மன வருத்தத்தை நாங்கள் இந்த மேடையில் பேசுகிறோம். அவர் கூட்டணி தர்மம் என்பதனால் அடக்கி வாசிக்கிறார். ஆனால் அவருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையை கண்டிக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக பட்டியலின சமூக தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல. அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் மட்டும் சமூக நீதி பேசுது, ஆனால் அந்த சமூக நீதியை ஆட்சியில் பார்க்க முடியல.
அதனால் திமுகவுக்கான ஆதரவை மறுபரிசீலனை செய்யணும். கண்டிப்பாக 2026 இப்படியே போச்சுன்னா பட்டியலின மக்களுடைய ஆதரவு இருக்காது. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அடையாளம், அதனால் அவர் பின்னாடி தான் ஒன்று திரளுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால திருமாவளவனுடைய குரலை தான் ப. ரஞ்சித் அவர்கள் பேசுகிறாரோ என்ற எண்ணமானது திமுகவுக்கு இருக்குது. ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ப. ரஞ்சித்துடன் யாரும் சேராதீங்கப்பா, அவங்க காசு வாங்கிக்கிட்டு போராட்டம் நடத்துகிறாங்கப்பா, காசு வாங்கிக்கிட்டு திமுக எதிராக விசிக எதிராக பேசுகிறாங்கப்பா யூடியூப்பில், அதனால் தயவுசெய்து போகாதீங்கப்பா அப்படின்னு சொன்னால் கூட இன்றைக்கி பட்டியலின மக்களுடைய வெறுப்பை திமுக சம்பாதித்து இருக்கிறது. அதனால தான் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை போய் சந்தித்ததாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்து விசாரணை தீவிரப்படுத்த வேண்டும் என்று சொன்னதாக இருந்தாலும் சரி, ப. ரஞ்சித்தினுடைய ஆர்ப்பாட்டத்தை கண்டித்ததாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு என்ன அதிருப்தியோ தெரியல, நம்ம திமுகவுக்கு ஆதரவாக அவர் வாயே திறக்கலை, அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறாருங்க. அதற்கு பிறகு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் காங்கிரஸ் கட்சி. அதில் முதல்ல செல்வ பெருந்தகை அவர்களை தான் நம்ம வந்து பேசணும். அவர் தான் இப்போ தொடர்ச்சியாக தலைவரான பிறகு காமராஜர் ஆட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கட்சியை பலப்படுத்துகிறாராம். தோழமை என்பது வேறு, கட்சியை வளர்க்கறது என்பது வேறு. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பாதீங்க. நாங்கள் வளர்ந்தா திமுகவுக்கு தானே பலம் சேர்க்குது. அதனால் தலைவராக இருந்துக்கிட்டு நாங்கள் எங்கள் கட்சியை வளர்க்கணும்னு வச்சிங்களேன், அது ரொம்ப மோசங்க. எங்கள் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வருத்தப்படுறார். ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது போய் பேரம் பேசுகிறதும் எங்களுக்கு தொகுதி கொடுங்க என்று சொல்லி கெஞ்சுவதும் எங்களுடைய சுயமரியாதை என்பது கேள்விக்குறி ஆகுதுங்க. இப்போது கர்நாடகா எடுத்துக்கோங்க, தெலுங்கானா எடுத்துக்கோங்க, பக்கத்தில் கேரளா எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் எந்த மாதிரி நிலையில் இருக்குது? அந்த மாதிரி நிலையை கொண்டு வந்தால் தானே எங்கள் காங்கிரஸ் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை பாராட்டுவார். அதனால் 57 வருடங்களாக நாங்கள் ஏமாந்துட்டோம். இனியும் நாங்கள் ஏமாற தயாராக இல்லை. அதனால் எங்கள் கட்சியை நாங்கள் பலப்படுத்த போகிறோம் அப்படின்னு பேசுனதும் இல்லாமல், இரண்டாவது கூட்டணியில் இருந்தாலும் பதவியை வாங்கிக்கிறீங்கப்பா, அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸில் வெற்றி பெற்றுறீங்கப்பா. ஆனால் வெற்றி பெற்ற உடனே உங்களுக்கு தேவை என்னவோ அதையெல்லாம் நீங்கள் சம்பாரிச்சிக்கிறீங்க, அதுக்கப்புறம் போய் படுத்துக்கிட்டு தூங்குறீங்க. அப்படி இல்லையா? நாம் கொஞ்சமான பேர் தான் இருக்கிறோம், ரொம்ப அதிகமான பேர்லாம் கிடையாது. ஆனால் நம்மளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 58 கோஷ்டி பூசல், இது தேவையா? கட்சிக்காக கொடி பிடிக்கிறதுக்கு வாங்கப்பா பதவி பெற்றவங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் அழைத்து கட்சியை பலப்படுத்த போகிறோம், நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா தொகுதிகள் கொடுக்கின்ற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினார். இதில் ஒரு படி மேலே போயிட்டு நம்முடைய ப. சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் என்ன பேசுகிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, கூட்டணியில் தேர்தலுக்கு முன்பாக நமக்கான மரியாதை இருக்குது. ஆனால் தேர்தலெலாம் நடந்து முடிந்து வெற்றி பெற்று விட்ட பிறகு நமக்கான மரியாதை என்ன இருக்குது? அதனால் இந்த முறை 2026 கூட்டணி ஆட்சி தான், அமைச்சரவையில் தான் நம்ம இடம்பெறணும். அமைச்சரவையில் இடம்பெறாமல் நம்ம கட்சியை வளர்க்கவே முடியாது. உள்ளாட்சி தேர்தலிலும் நமக்கான பிரதிநிதித்துவம் வேண்டும், நாடாளுமன்றத்திலையும் வேண்டும், சட்டமன்றத்திலையும் வேண்டும்.
திமுகவுக்கு நம்மளால தான் சிறுபான்மையினர் வாக்களிக்கிறாங்க. ராகுல் காந்தி தான் பிரதமராக வரணும் என்ற ஒரே எண்ணத்தினால தான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால் நாம் இருப்பதனால தான் திமுகவுக்கு இந்த வாக்குகளே வருது. ஆனால் நமக்கான மரியாதை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆட்சி பீடத்துக்கு வரணும்னு மட்டும் சொல்கிறீங்க. ஆனால் அமைச்சரவையில் இடம் கேட்கணுமா இல்லையா? அதனால் நம்ம திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கின்ற மரியாதை, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கின்ற மரியாதை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் நமக்கு இல்லையா? அதனால் மக்கள் பிரச்சனையை நம்ம பேசுவோம். மக்கள் பிரச்சனையை பேசினாதான் மக்கள் நம்ம பின்னாடி நிற்பாங்க. மக்கள் பிரச்சனையை பேசாமல் எப்படி மக்கள் வந்து நம்ம பின்னாடி இருப்பாங்க? அதனால் மக்கள் பிரச்சனையை பேசுவோம், மக்கள் கவனத்தை ஈர்ப்போம், கட்சியை கட்டமைப்போம், ஆட்சியில் பங்கெடுப்போம் அப்படின்னு பேசிட்டார். இப்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சி திமுக கூட்டணியில். அதுவே மக்கள் பிரச்சனையை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கினா அப்புறம் அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன வித்தியாசம்? அதனால் நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் இவனுங்களை நம்ப முடியாது, இனிமே காங்கிரஸுக்கு திமுக யார் என்பதை நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டார். அதற்காக அவர் என்ன முடிவு எடுத்துருக்காரு தெரியுமா? பல ஆணையங்களில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை போட்டிருந்தார். உதாரணமாக சிறுபான்மையர் ஆணைய தலைவராக இருந்தவர் பீட்டர் அல்போன்ஸ். அவருடைய பதவி காலமானது 3 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பதவியை நீட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் தொடர்ச்சியாக செல்வ பிறந்தையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கார்த்திக் சிதம்பரமாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா தலைவர்களும் சரி, திமுகவுக்கு எதிராக இல்லை குடைச்சல் கொடுக்குற மாதிரி பேசினா அந்த பதவியானது மீண்டும் நீட்டிக்கப்படுமா? அதனால் பீட்டர் அல்போன்ஸுடைய பதவியானது பிடுங்கப்பட்டு விட்டது. பீட்டர் அல்போன்ஸை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளாகவே மாறிட்டார். அப்படி இருந்தாலும் நீயும் காங்கிரஸ் ஆள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பதவியை பிடுங்கிட்டு ஜே அருண் அப்படின்னு கத்தோலிக மதத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் ஆணைய தலைவராக போட்டாங்க. அதனால் இப்போது காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம 2026 திமுகவுடன் தான் கூட்டணியில் இருக்க போகிறோம். அப்படி திமுகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற பொழுது இந்த சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் என்னத்துக்கு பேசணும்? நம்ம வந்து கூட்டணியில் இருக்க போகிறதில்ல அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் இப்போது தேர்தலெல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு இப்படி சர்ச்சைக்குரிய பேச்சை யாரெல்லாம் பேசுகிறாங்க? எதுக்கு பேச வேண்டியதாக இருக்குது? நம்மளையும் பலவீனப்படுத்திக்கிட்டு திமுகவையும் பலவீனப்படுத்துவது எதற்காக அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி யார் பேசுகிறாங்க பாருங்க, எதற்காக பேசுகிறாங்க பாருங்க, பேசுகிறவங்க பக்கம் நியாயம் இருக்குதா இல்லை திமுக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு பாரு, அது மாதிரி திமுக மீது தவறு இருக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய்குமார் அப்படின்றவரை வந்து பார்த்தீங்கன்னா மேலிட பொறுப்பாளர்னு நினைக்கிறேன், அவரை களத்தில் இறக்கி ப. சிதம்பரத்துடைய மகனும் மற்றும் செல்வ பிறந்தையும் பேசணுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆராய சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் திமுக என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், இந்த மாநில தலைவரை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி சொல்லாமல் இந்த மாதிரி பேசுவாரா? நிச்சயமாக பேச வாய்ப்பே கிடையாது. அப்படி பேசுகிறான்னா தேசிய தலைமை சொல்லி தான் பேசியிருப்பாங்க அப்படின்றது நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய எண்ணம். ஆனால் அப்படியெல்லாம் தேசிய தலைமையானது திமுகவுக்கு எதிராக எந்தவித கருத்தும் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லலப்பா அப்படின்றத திமுகவுக்கு நிரூபிக்கணுமா இல்லையா? அதனால தான் மேலிட பொறுப்பாளரை தமிழகத்துக்கு வந்து ஏன் அப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிட்டு எது சரியோ அதை தொடர்ந்து செய்யும்படியும், இல்லை தவறுனா அடக்கி வாசிங்க அப்படின்னு உத்தரவிட போகிறாங்களாம். அதனால் யார் யார் பேசுனாங்க அப்படின்ற விஷயம்லாம் இப்போ கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரச்சனையும் அடிப்படையாக வச்சு கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக களம் இறங்கினான்னு வச்சுங்களேன், திமுகவுக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரியானது உடஞ்சி போயிடும். பிறகு கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாடு ஏற்படும். அப்படி தொகுதி உடன்பாடு ஏற்படுகின்ற போது கண்டிப்பாக பிணக்குகள் இருக்கும். அப்படி பிணக்குகள் இருக்கின்ற போது என்ன ஆகும்? கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெளியேறி விடுவாங்க. ஏன்னா இது சட்டமன்ற தேர்தல். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் சுணக்கமாக இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால் அதிமுக கண்டிப்பாக வலை வீசும். அதனால தான் இப்போது நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கணும், யாரும் எட்ட போயிடக்கூடாது அப்படின்னு பார்க்குறாராம். ஆனால் உதயநிதியை பொறுத்த வரைக்கும் நாம் கிட்டத்தட்ட 18 மாதங்களுக்கு முன்பாகவே தேர்தலை சந்திப்பதற்காக களம் இறங்கிட்டோம். போகிறவங்கெல்லாம் போட்டோம், யாரையும் இழுத்து பிடிக்க வேண்டாம், இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு நாம் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுத்துருக்காராம். நீங்களே பார்த்துருப்பீங்க, தினமலரில் வந்திருக்குது, தந்தியில் வந்திருக்குது, தினமணியில் வந்திருக்குது, த இந்து தமிழ் நியூஸில் வந்திருக்குது. அதனால் கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காண்போமா அப்படின்னு திமுக பரிசோதிக்குது. கண்டிப்பாக திமுக ஆசை இருக்க தான் செய்யும். ஏன்னா அதிமுக தனித்து பல முறை களம் கண்டு இருக்கிறது. அதே மாதிரி திமுகவும் தனித்து நின்று களம் காணுவோமே, இப்போ எதிர்கட்சிகள் கூட பலமாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். அதனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் நாம் சொல்கிறத கேட்கறதா இருந்தால் கேட்கட்டும், இல்லைனா போட்டோம் போ அப்படின்ற முடிவு தான் எடுத்திருக்கிறாராம். பார்க்கலாம், திமுகவினுடைய தொடர் வெற்றி கனவு கைகூடுகுதா, இல்லை 200+ வெற்றி பெற போகிறாங்களா, இல்லை தனித்து நின்று தேர்தலை சந்தித்து வரலாறு படைக்க போகிறாங்களா நம்ம முதலமைச்சர் ஐயா தலைமையில் எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த முதுகில் குத்துகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வச்சுக்கிட்டு. நன்றி நண்பர்களே.